ஒரு ஹெல்தியான ராகி ரோட்டி பன்னீர் அப்புறம் காய்கறியோடு சேர்த்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ஒரு கப் அளவுக்கு துருவின பன்னீர், ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், இது மூணுமே ஈக்குவல் மெஷர் தான் நான் எடுத்திருந்தேன். அரை கப் அளவுக்கு கேரட், கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கல. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நான் ஆறு பாகமாக ஆறு உருண்டையாக சின்னதாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஆறு ரொட்டி இந்த மெஷர்லேருந்து தாராளமாக வரும். இப்போ இதை தட்டுறதுக்கு வந்துட்டு என்கிட்ட இங்கே வாழை இலை கிடைக்காது. அதனால் நான் வந்துட்டு பார்ச்மெண்ட் பேப்பர்னு கிடைக்கும் இல்லையா, நம்ம பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதில் வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கையில் தண்ணியை நினச்சி நினச்சி நீங்கள் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. எட்ஜஸ் எல்லாமும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஈவனாக தட்டினீங்கன்னா ஈஸியாக வெந்து நல்லாவே வரும். இந்த ரோட்டி வேகிறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஏன்னா நம்ம இதில் வந்துட்டு அவ்வளோ காய்கறி, பன்னீர் ப்ளஸ் இது ராகி மாவு வேறு. இப்போ இந்த பார்ச்மெண்ட் பேப்பரோடு இருக்கிற அந்த தட்டின ராகி ரொட்டியை வந்துட்டு நல்லா சூடாக இருக்கிற தவாவில் அப்படியே ஃப்ளிப் பண்ணி அந்த பார்ச்மெண்ட் பேப்பரை ஈஸியாக எடுத்துருங்க. வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு ஹோல் போட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றி விட்டு அந்த ஹோல்லையும் கொஞ்சம் விட்டு மூடி வச்சுடுங்க. முதல் பக்கம் மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திரும்ப மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ரோட்டி. இதுக்கப்புறமா சும்மா ஒரு ரெண்டு சைடும் லைட்டாக புரட்டி போட்டு ஒரு கிறிஸ்பாகிற வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக சுவையான ராகி ரோட்டி ரெடி. இது நீங்கள் இப்படியேவும் சாப்பிட்லாம். நான் வந்து வெங்காய சட்னியோடு வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.